அவருக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. அந்த நம்பிக்கை ஆபிரகாம் என்ன பண்ணிட்டாங்க? நிறைவேற்றிட்டான். நான் அவனுக்கு சொல்லிக் கொடுப்பேன், அவன் கீழ்ப்படிவான். இப்ப அவன் கீழ்ப்படிஞ்சா அவன் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்பான். கர்த்தருக்கு அவன் மேல நம்பிக்கை இருந்துச்சு. இப்ப அவன் போகும்போது ஈசாக்கை அதே மாதிரி உருவாக்கி வச்சுட்டு போயிட்டான். அப்ப நாம எப்படி கீழ்ப்படியணுமோ அப்படித்தான் நம்ம சந்ததி இருக்கும். நாம கீழ்ப்படிய மாட்டோம், ஆனா பிள்ளைகள் கீழ்ப்படியணும். நாம சர்ச்சுக்கு ஒழுங்கா வரமாட்டோம், ஆனா பிள்ளைகள் ஆண்டவருக்குள்ள ஒழுங்கா இருக்கணும். நாம கர்த்தருக்கு பயப்பட மாட்டோம், ஆனா பிள்ளைகள் நமக்கு பயப்படணும். எப்படி இருக்கும்? இதான் ஃபர்ஸ்ட் ப்ராப்ளம். இங்க நோவாவை 100 வருஷம் நோவா சொல்றாரு, பேழையை கட்டுறாரு. இப்ப அவர் என்ன சொல்லிருப்பார் யோசிச்சு பாருங்க. பசங்கிட்ட சொல்லும் போது என்ன சொல்றாரு? காணாதவைகளை, அழிவு வரப்போகுதுப்பா, உலகம் அழிய போகுது, தண்ணியில அழிய போகுது. இந்த நோவா சொன்னதை அவன் பிள்ளைகள் என்ன செஞ்சாங்க? கீழ்ப்படிஞ்சு நின்னா பாருங்க. இன்னைக்கு இருக்க முடியுமா உங்களால? இன்னைக்கு சர்ச்சில் நீங்க ஒரு விஷயம் சொல்லி பாருங்க, முதல்ல உங்க வீட்டுல கேட்பாங்களா? உங்க வீட்டுல இருக்கிறவங்க அதை கீழ்ப்படிவாங்களா? அப்ப நோவா கீழ்ப்படிந்ததுனால யார் கீழ்ப்படிஞ்சாங்க? அவன் வீட்டாரும் கீழ்ப்படிந்தார்கள். அதான் இங்க ரொம்ப முக்கியம். நோவா பேழையை உண்டு பண்ணினுடைய முதல் இம்பார்ட்டன்ட் என்ன தெரியுமா? முதல் பேசிக் என்ன தெரியுமா? அவன் தேவனுக்கு கீழ்ப்படுகிறவனாய் காணப்பட்டான். அன்னைக்கு ஒரு உலகமே கீழ்ப்படியாம இருந்துச்சு, அவன் கீழ்ப்படிந்தான் என்று வேதம் சொல்லுது. இன்னைக்கு நாம எந்த இடத்துல இருக்கிறோம்னு பாத்துக்கணும். ஃபர்ஸ்ட் நான் கீழ்ப்படுகிறவனாய் காணப்படணும். எதுக்கு கீழ்ப்படியணும்? பைபிள் கொடுக்கிற எச்சரிப்புக்கு, சபையில கொடுக்கிற எச்சரிப்புக்கு. சில நேரத்துல கர்த்தர் உங்களுக்கு சொப்பனத்துல பேசுவார், தரிசனத்துல பேசுவார், உங்ககிட்ட வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். எத்தனை பேர் அதுக்கு கீழ்ப்படிறீங்க? இங்க விட்டுருங்க, நாங்க சொல்றதை விடுங்க. உங்ககிட்டயே கர்த்தர் பேசுறாரு தானே. எவ்வளவு அசட்டை பண்றோம்.